ஆன்றோர் பெருமக்கள் கூடியுள்ள அவைக்கு அன்பு வணக்கம். விடிய விடிய மழை, விடிந்த பிறகும் கூட சற்று மழைதான். செல்லலாமா வேண்டாமா என்று மனதிற்குள் ஒரு அலை. சரி, தன்னிலை சொல்லி தப்பிப்பது ஒரு வழக்கம் உண்டு. என்னிலை சொல்லி இருக்கலாம் என்று சொன்னாலும் அவர் முன்னிலை என்று சகோதரி என்னுடைய பெயரை அதில் பதிவு செய்து விட்டார். ஒரு நிகழ்ச்சிக்கு ஒருவரை தலைமையோ அல்லது முன்னிலையோ பெயர் அதில் அச்சிட்டு அழைப்பதாக இருந்தால் அவர்களுக்கு தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு நீங்கள் தலைமை ஏற்க வேண்டும் அல்லது முன்னிலை வகிக்க வேண்டும் அல்லது வரவேற்புரையாற்ற வேண்டும் என்று ஏதாவது தகவல் சொல்லி அவர்களோட அனுமதியோடு அந்த நாளில் வந்து உங்களுக்கு ஏதாவது நிகழ்வு இருக்கிறதா என்று கேட்டு அழைப்பது வழக்கம், முறை. ஆனால் எந்த ஒரு தகவலுமே சொல்லாமல் முன்னிலை ஆசிரியர் முத்துப்பாண்டி போட்டாச்சு. அந்த அழைப்புகளை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டோம். அது வந்து உரிமை. அந்த உரிமையோடு சகோதரி தங்கத்துரை அரசி அவர்கள் இந்த நிகழ்விற்கு என்னை முன்னிலை என்று பெயர் அச்சிட்டு என்னை அழைப்பு விடுத்ததை நான் வெறும் பெரும் பேராக கருதுகிறேன். அது அந்த அவர் என் மீது வைத்துள்ள அந்த நம்பிக்கையும் அந்த நட்பின் அடிப்படையில் அவர் என் மீது வைத்திருந்த அந்த நம்பிக்கைக்கு நான் நன்றி சொல்லி பாராட்டுகிறேன். ஒரு அருமையான நிகழ்வு. ஔவையார் சொன்னது போல நல்லாரை காண்பதும் நன்றே, நல்லார் சொல் கேட்பதும் நன்றே, நல்லார் குணங்கள் உரைப்பதும் நன்று, அவரோடு இணங்கி இருப்பதும் நன்று என்பது போல நல்ல நிறைய எழுத்தாளர்கள், இலக்கியத்தில் ஆர்வம் உள்ளவர்கள், இலக்கியத்தினுடைய ஆளுமைகளுடைய நட்புகள் அறிமுகம் கிடைத்திருக்கிறது. சகோதரி அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். போட்டித் தேர்வு எழுதக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு, தமிழாசிரியர்களுக்கு பயன்படும் வகையில் தமிழ் இலக்கிய செய்திகளை தொகுத்து நமது தமிழ் அப்படின்னு ஒரு புத்தகம் நான் வெளியிட்டிருக்கிறேன். காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி போல இலக்கிய ஜாமலுக்கு மத்தியில் நானும் ஒரு புத்தகத்தை ஒன்று வெளியிட்டிருக்கிறேன். உங்கள் வீட்டுகள் உங்கள் வீடுகளில் போட்டித் தேர்வு எழுதக்கூடிய மாணவ செல்வங்கள், உயர்கல்விக்கு படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் இருந்தாங்கன்னா அந்த புத்தகத்தை பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் ஒரு மூணு புத்தகம் கொண்டு வந்திருந்தேன். அதில் ரெண்டு புத்தகம் விற்பனை ஆயிடுச்சு. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கூட ஒரு பத்து எடுத்து வந்திருக்கலாமோ அப்படின்னு நினச்சேன். இன்னொரு புத்தகம் இருக்குது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். தொடர்ந்து உங்களோடு சேர்ந்து பயணிக்க நான் விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.